Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சம்மரில் ப்ரூன் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் வீடியோலேயே நான் காட்டுறேன். ஸோ என்னோட அவங்க பன்னீர் ரோஸ் பற்றி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ என்னோடய பன்னீர் ரோஸ் நான் வந்து போன வாரம் தான் ப்ரூன் பண்ணேன். பாருங்கள், பூத்ததுக்கப்புறமா ஒரு 2 இலை கீழே தள்ளி நான் கட் பண்ணேன். கட் பண்ண எல்லாத்துலேயுமே அழகாக தளிரும் வந்துருச்சு எல்லாமே. ஏன்னா வெயில் காலம் இல்லையா, என்னாகும் கொஞ்சம் தளிர் வர்ற இடத்துலலாம் அப்படியே கருகி கருகி இதுவாயிரும், வராது சரியா. ஸோ நான் வந்து உரங்கள் நல்லா கரெக்டாக கொடுத்துட்ருக்கேன். லிக்விட் உரம் நிறையா கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ரோஸ் மிக்ஸ் ஒரு தடவை போட்டு விட்டேன். அதனால் தளிர்கள் எனக்கு எல்லாமே நல்லா சூப்பராக வருது. ஒரு தளிர் கூட கருகலை, நல்லா இருக்குது. ப்ரூன் பண்ணி விடுங்க, சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணி விடுங்க. அதே இது மல்லிக்கு வந்து ஆப்போசிட், நல்லா இலைகள் எல்லாத்தையும் நான் உருவி விட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா சூப்பராக தழுத்து வருது மல்லி. ஸோ மல்லி மாதிரி நம்ம வந்து பன்னீர் ரோஸ்க்கெலாம் பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கு வந்து இலைகள் நீங்கள் வச்சுட்டே இருக்கணும். ஃபுல்லாக நம்ம வெயிலுக்கு கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல தளிர் வராது, கருகிரும். அதனால் இந்த நுனி பகுதியிலேருந்து ஒரு 2 இலை மட்டும் கீழே இறக்கி கட் பண்ணால் போதும். சாஃப்ட் ப்ரூனிங் சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். ஸோ இலைகள் வந்து கண்டிப்பாக தேவை. ஏன்னா வெயிலுக்கு வந்து தாக்கு பிடிக்கணும் இல்லையா செடிகள். அதனால் ரோஜா செடிகள்லாம் இலைகள் ரிமூவ் பண்ணாதீங்க. அப்புறம் ஜாதி செடியில் இலைகள் வந்து கருகிறது வந்து கொஞ்சம் சகஜம்தான். கிளை வந்து கருகக்கூடாது, இலைகள் வந்து காஞ்சி தான் போகும். எனக்கும் அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த சம்மர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து கிளைகள்லாம் பழைய மாதிரி நல்லா பெருசாக தழுத்து வரும். நிறையா மொட்டு வைக்கணும், நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகப்படியான உரங்கள் கொடுக்கறத தவிர்க்கணும். உரங்கள் அதிகமானால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த செடி வந்து ஹீட்டில் அப்படியே ஃபுல்லாகவே காஞ்சி போயிடும். ஸோ வந்து ஒரு 1-2 இலைகள் வந்து காய்கிறது வந்து சகஜம்தான் ஜாதி செடியில். அதுக்கு வந்து ரொம்ப பெருசாலாம் நினைக்கக்கூடாது. நம்ம வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது என்னதுன்னா அடுத்த சீசனுக்கு இதை கொண்டு போகணும், அவ்வளோதான். ஏன்னா வெயிலில் இருக்கு இல்லையா, இப்படி தான் ஆகும். ஸோ எனக்கு வந்து முக்கால்வாசி இலைகள்லாம் பச்சை பசேல்னு தான் இருக்கும். ஒரு சில இலைகள் மட்டும்தான் வந்து காஞ்சி போயிருக்கு. அதுவும் வந்து புதிய தளிர்கள் வந்ததுன்னா சரியாயிரும். அந்த காஞ்ச இலைகள் கூட நான் வந்து கட் பண்ணி விடலை, அதை வந்து ஒரு சேஃப்டிக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ நம்ம வந்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, இந்த பிப்ரவரி, இந்த 6 மாதம் மட்டும் தான் நம்ம ப்ரூனிங்கே பண்ணணும். ஸோ மல்லி தான் நீங்கள் வந்து இந்த சீசன் ப்ரூன் பண்ணுறதுக்கு ஏற்ற டைம் அப்படின்னா, அதுவும் ஹாட் ப்ரூனிங்லாம் பண்ணாதீங்க. இலைகள் மட்டும் ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து வேகமான ஒரு தளிர் வரும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் மல்லிக்கு ஒன்றுமே ஆகாது. நம்ம 7 டேஸ் ரோஸும் ரொம்ப அதிகமான வெயிலில் வச்சிடாதீங்க. அந்த நுனியெல்லாம் கருகி கொஞ்சம் கொஞ்சம் வருது பாருங்கள். ஸோ வந்து நான் வந்து செமி ஷேடில் தான் வச்சுருக்கேன். இதுக்கு நேராக வந்து நித்தியமல்லி இருக்குது. நித்தியமல்லியோட இதுக்கு கீழே இருந்தோன்னே தான் எனக்கு வந்து நல்லாயிருக்கு. கொஞ்சம் வெயில் பட்டாலும் அந்த நுனி வந்து கொஞ்சம் கருகுன மாதிரி ஆயிடுது 7 டேஸ் ரோஸில். அதனால் ரோஜா செடிகள் பொறுத்த வரைக்கும் பெரிய செடிக்கு கீழே வைக்கிறது கொஞ்சம் சேஃபாக இருக்கும் உங்களுக்கு.
அப்புறம் கனகாமரத்தில் இலைகளில் வந்து இலைகளுக்கு பின்னாடி ஒரு மாதிரி ஒயிட் கலரில் பூச்சி மாதிரி தாக்குதல் வந்துருச்சு. அதனால் அந்த இலைகள் எல்லாமே நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், குச்சி மட்டும் தான் இருக்குது, கிளைகள் தான் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து தளிர் எடுத்து வந்துட்டுருக்கு கனகாமரம். ஸோ கனகாமரமே எப்படின்னா டைரக்ட் சன்லைட்டில் நான் வைக்கல. எப்போவுமே கனகாமரம் வந்து கொஞ்சம் செமி ஷேடில் தான் நான் வச்சுருப்பேன். அதனால் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ இதை பாருங்கள், இது வந்து சின்னது தான் முளைச்சது, விதையிலேருந்து முளைச்சது. இதுலேயும் பாருங்கள் அந்த பூச்சி வெள்ளையாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கனகாமரம் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஒரு தடவை கொஞ்சம் ஷாம்பு கலந்த தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறது நல்லது. ஏன்னா வெயில் காலம் ஃபுல்லாகவே பூச்சி தாக்குதல் அதிகமாக தான் இருக்கும் செடிகள் பொறுத்த வரைக்கும். ஸோ கவனமாக நம்ம பார்த்துக்கணும். ஸோ ஒரு இலையில இருந்தால் எல்லா இலைக்கும் வந்துடும், அதுக்கப்புறம் செடியும் சரியாக வளராது. அதனால் நான் ஃபுல்லாக இலைகள் ரிமூவ் பண்ணிட்டேன் அதில். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃபேரி ரோஸ் செடி தான். ஸோ இதுவும் ப்ரூன் பண்ண நல்லா தான் வளருது. எல்லாமே சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோ. சரி, அவங்க கேட்டாங்க, பார்த்தா அவங்களுக்கு தெளிவாக ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் ஒரு வீடியோவாகவே போட்டுட்டேன். ஸோ கண்டிப்பாக லிக்விட் உரம் கொஞ்சம் நிறையா கொடுங்க, உங்கள் செடி வந்து நல்லாயிருக்கும். கீழே இருந்து தளிர் வருதுங்க. இதுவும் அப்படி தான், ஜாதி செடிக்கு கீழே வச்சுருக்கேன். அதனால இந்த ஃபேரி ரோஸ் நல்லாயிருக்கு, இலைகள் காஞ்சி போகாமல் நல்லாயிருக்கு, நல்லா பெருசாகவும் வளர்ந்துருச்சு செடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.